ஒரு வழியாக suriya 46 படத்தோட பூஜையை போட்டு ஷூட்டிங்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது ஹைதராபாத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் வேறு லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் சித்தாரா என்டர்டைன்மெண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதற்குடைய அந்த ஃபஸ்ட்டு லுக்கை வந்து வெளியிட்டு செம்ம கூஸ்பம்ஸை ஏற்படுத்தியிருக்காங்க. The first step towards celebration, emotion and entertainment அப்படின்னு சொல்லி suriya 46 shoot begins அப்படின்னு போட்டு அந்த அட்டகாசமான போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. suriya அவர்கள் நடந்து போகிற அந்த பேக் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மாசாக இருக்குது, கிளாஸாகவும் இருக்குது. ஸோ suriya 46 அப்படிங்கிறது ஒரு வழியாக ஆரம்பித்தாச்சு. இந்த படத்தோட மற்ற நடிகர்கள் எல்லாத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணிக்காங்க. அதாவது ஹீரோயினாக நம்ம mamitha baiju, அப்புறம் வந்து மிக முக்கியமாக ஆளவந்தான் ஹீரோயின், ஹிந்தி ஹீரோயின் ரவீனா டண்டன். ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு நம்ம ராதிகா சரத்குமாரும் சூர்யாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க இந்த படத்தில். அவங்களும் மிக முக்கியமான ஒரு கேரக்டர். அப்புறம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா venky atluri படம் அப்படின்னாவே நம்ம ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக்கு. தொடர்ந்து அது நடந்தா இருக்குது. வாத்தி ஆகட்டும், லக்கி பாஸ்கர் ஆகட்டும், தோ இப்போ suriya 46 ஆகட்டும், ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக். ஸோ ஒரு வழியாக ஃபஸ்ட் லுக் போட்டு ரொம்ப கிளாஸாக அதே சமயத்தில் ரொம்ப ஸ்டைலாகவும் பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ விரைவில் நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு. அதே சமயத்தில் ஒரு லக்கி பாஸ்கர் மாதிரியான எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடித்தமான ஒரு கதை அப்படிங்கிறாங்க. ஸோ venky atluri மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வழக்கமாக வந்து இளைஞர்களை மட்டும் குறி வைக்காமல் மிடில் கிளாஸ் பீப்புள், அவங்க ஃபேமிலி, அவங்களோட மனநிலை இதையெல்லாம் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவார். அதுவும் suriya உள்ளே வந்திருக்காரு அப்படிங்கும்போது கேட்கவே தேவையில்லை. நிச்சயமாக சூர்யாவுக்கு இந்த படம் இன்னொரு சூரரை போற்ற அமையும் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு கிட்டத்தட்ட அப்படி ஒரு லைன் தான். ஸோ அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம வந்து விரிவாக பேசுவோம். எது எப்படியோ suriya 46 ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ suriya ரசிகர்களுக்கான திருவிழா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் இந்த suriya 46 படத்தோட இந்த பிகினிங் லுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.